அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவை எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன சொன்னாலும் உங்களுடைய வாழ்க்கையின் முழு மூச்சான செயல்கள் என்பது எது என்பது தெரிந்துவிடும். அப்ப தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது தெரிஞ்சுக்கிடணும். ஜோதிடத்தில் என்ன ஆதிபத்தியமுடைய நிலைகளில் நாம் வாழ்க்கை செயலாக்கத்தில் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளணும். அந்த செயலாக்கத்தை தெரிந்துதான் நீங்கள் என்ன சொன்னா வெற்றி படிக்கு போக வேண்டும். அப்ப எந்த ஒரு மனிதனுமே என்ன லக்கணத்துல போய் பிறந்திருந்தாலும் அது நமக்கு கிடைத்த கொடுப்பினை தான். நமக்கு என்ன ஆதிபத்தியம் கிடைக்க வேண்டும், பிறக்கும் போது அந்த வயிற்றிலிருந்து நாம் வெளியே எடுக்கப்படுகின்ற நேரத்தில் என்ன லக்கணம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அது நம்மளுடைய பந்தம். அந்த பந்தத்தை நீங்கள் இறைவன் தான் நிர்ணயம் பண்றார். சிசரின் எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் கரெக்டாக குறிச்சு கொடுத்தாலும் ஊழ்வினை என்பது உங்களை எப்பயுமே சார்ந்தே தான் வரும். ஊழ்வினையை ஜெயிச்சு நீங்க இந்த உலகத்துல இருக்க முடியாது. அப்பங்கும்போது என்ன சொல்லலாம்னா, என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, எந்த ஒரு மனிதன் சரலக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும், எந்த ஒரு மனிதன் சரலக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் அவனுக்கு பிரச்சனை என்பது ஜலலக்கணங்கள் தான் எல்லா மனிதனுக்குமே பிரச்சனைக்குரியதாக இன்று வரை வந்து கொண்டிருக்கிறது. ஜல லக்கணங்கள் தான். ஜல லக்கணங்கள் என்பது என்னது? கடகம், அதற்கடுத்து என்ன சொன்ன விருச்சிகம், மீனம். இதுக்குள்ளதான் பிரச்சனைக்குரிய நபர் இருக்கிறார். அந்த பிரச்சனைக்குரிய நபர் யார் என்று சொன்னால் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரங்கள். அது என்ன சொன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலும் தன்னுடைய லக்கணத்திற்கு ஜலம் எத்தனாம் இடமாக வருகிறதோ, இந்த மூன்று கட்டங்களையும் எடுத்து கொடுங்க. இந்த மூன்று கட்டத்திற்குள் ஒரு கட்டம் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். அதுல போய் ஒரு கிரகம் உட்கார்ந்து, அது சனியோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டால் அது கொடுத்து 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 அடிச்சிட்டே இருக்கும், அடிச்சிட்டே இருக்கும்.
இப்ப சனியோடைய நட்சத்திரத்திலேயே உட்காரக்கூடாதா அப்படின்னா, எந்த ஒரு மனிதனுடைய எந்த ஒரு மனிதனுடைய கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய 4, 7, 10 கூடியவர்கள் சனியோடைய நட்சத்திரத்தில் உட்காரவே கூடாது. கேந்திரத்தை கெடுப்பவன் தான், கேந்திரத்தை கெடுப்பவன் தான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் உருவாக்கக்கூடிய சக்தியை நீங்கள் தான் கேந்திரத்தை உருவாக்குகிறீர்கள். உங்களுடைய 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடை நீங்கள் தான் தேர்வு செய்து கொள்கிறீர்கள். உங்களுடைய வாகனத்தை நீங்கள் தான் தேர்வு செய்து கொள்கிறீர்கள். உங்களுடைய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலையை வந்து நான் இந்த வேலைக்கு தான் போவேன், இந்த வேலைக்கு தான் போவேன், டாக்டராக தான் போவேன், யூபிஎஸ்சி எழுதிய ஐபிஎஸ்ஸாக தான் போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லா விதத்திலும் 4 என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச டூ வீலர் தான் நீங்க வாங்குவீங்க. உங்களுக்கு பிடிச்ச டூ வீலர் தான் நீங்க வாங்குவீங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துல தான் இடம் வாங்குவீங்க. உங்க வீட்டுக்குள்ள கூட வந்து உங்களுக்கு பிடிச்ச இடத்துல தான் நீங்க உட்கார்ந்துருப்பீங்க. அப்ப அந்த கேந்திரத்தில் போய் வந்து முடவன் என்று சொல்லக்கூடிய சனி உட்கார்ந்தாலும் கேந்திரத்திற்குரிய நட்சத்திரங்கள்னு ஒண்ணு இருக்கும். உங்களுக்கு கேந்திரத்துக்குரிய நட்சத்திரங்கள், கேந்திரத்துக்குரிய நட்சத்திரங்கள் 4, 7, 10க்குரியவர்கள் தான். இவர்கள் தான் நாம் வந்து என்ன பேசிஸ்ல உருவாக்கி. நான் ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு என் வீட்டுக்குள்ள என் பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு பிடிச்சமான இடம் இது. இதை நான் தான் தெரிவு பண்றேன். எங்க வீட்டுல வந்து நீங்க இங்க பேசுங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு இங்க வச்சு தான் பேசுவேன், எனக்கு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அப்ப இந்த கேந்திரத்தை கெடுக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் சனீஸ்வர பகவானிடம் தான் உட்கார்ந்துருக்கு. அவர் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமா இருக்கலாம், ஆனால் ஒரு விதத்தில் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கே பாதகாதிபதி சனீஸ்வரன் தான். அப்ப இந்த கர்மாக்கள் என்று சொல்லக்கூடியது நம்மளை வந்து என்ன சொன்னா எந்த ரூபத்தில் பாதிக்கிறது என்று சொன்னால் மேச லக்கணத்திற்கு 4, 8, 12 பாதித்து விடும். மேச லக்கணத்திற்கு 4, 8, 12 பாதிச்சிடும். 4ஆம் இடமா தாய், 8ஆம் இடமா ஆயுளு, தன்னுடைய வந்து என்ன சொன்ன இல்லற வாழ்க்கை, 12ஆம் இடமா அயனசயனம் போகும். இதுல என்ன நிம்மதியா இருக்கீங்க அப்படின்னு நீங்க எடுத்த உடனே கேளுங்க. மேச லக்கணத்துல போய் பிறந்தவங்க 4, 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்கள் உங்களுக்கு எந்த ரூபத்துல பாதிக்கிருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த 4ஆம் இடத்தை பத்தி ஒரு ஆதங்கத்தை சொல்லலாம், அல்லது 8ஆம் இடத்தை பற்றிய ஒரு ஆதங்கத்தை சொல்லலாம், அல்லது என்ன சொன்ன 12ஆம் இடம் பற்றிய ஒரு ஆதங்கத்தை சொல்லலாம்.
இதுதான் அவர்களுடைய கர்மா. இதுல போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து அவருடைய லக்கணத்திற்கு 4 குடையவனோ 4 குடையவனோ 8 குடையவனோ 4 குடையவனோ 4 குடையவன் கேந்திரஸ்தானாதிபதியோ 7 குடைய கலத்தரஸ்தானாதிபதியோ 4 7 10 குடையவனோ உட்கார்ந்து விட்டால், 10 குடையவனோ உட்கார்ந்து விட்டால் அவர்கள் வாழ்க்கை வந்து பெரும் போராட்டமாக இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரிஷப லக்கணத்துல போய் யார் பிறந்தாலும் சரிதான், 3 7 11. 3 என்பது உங்களுடைய முயற்சி, 3 என்பது உங்களுடைய முயற்சி, 3 என்று சொல்லக்கூடியது உங்களுடைய எண்ணம், 3 என்று சொல்லக்கூடியது என்ன சொன்னான்னா உங்களுடைய பெயர் புகழ். இந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னா 3ஆம் இடம் என்பது ஜலராசியாக வந்துவிட்ட காரணத்தினால் ரிஷபம் மிதுனம் கடகம் ஜலராசியாக வந்து அதில் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால், அதே சமயத்தில் 7 என்று சொல்லக்கூடிய களத்திரத்துல போய் வந்து சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால், 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் வந்து சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால் அது காலபுருஷனுக்கு என்னது? காலபுருஷனுக்கு 4ஆம் இடம், காலபுருஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னா 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு என்ன சொல்றான்னா 12ஆம் இடம். அப்படிங்கும்போது காலபுருஷனுடைய 4ஆம் இடமும் காலபுருஷனுடைய 8ஆம் இடமும் காலபுருஷனுடைய 12ஆம் இடமும் நம்மளுடைய விருத்தி ஸ்தானமாக வரும். 3ஆம் இடம் என்பது 3 7 11 என்பது விருத்தி. இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானாதிபதியிடம் கவனமாக இருக்கணும். கணவர் 7 குடையவர் என்று சொல்லக்கூடிய கணவர் கண்டு தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருக்கணும். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபயகலத்திரத்தை தொட்டு பார்த்து விடாதீர்கள். உபயகலத்திரம் என்பது ஒரு நட்பு. அந்த நட்பு வந்து என்ன சொல்றான்னா நல்ல நட்பாகவும் இருக்கலாம், நல்ல நட்பாகவும் இருக்கலாம். அந்த நல்ல நட்பை வந்து என்ன சொன்னா தீய நட்பாக மாறுவதற்கு உங்களுடைய, அதாவது வந்து எப்பயுமே 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருத்தி உடல் சார்ந்த வந்து ஒரு இணைவை கொடுத்துரும். உடல் சார்ந்த ஒரு அற்புதமான இணைவை கொடுத்துடணும். ஆனால் இனிப்பு போன்ற விஷம் என்பதை ரிஷபலக்கணக்காரர்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானமும், 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கணவர் நட்பு ஸ்தானமும் கணவர் ஸ்தானமும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபய கலத்திர ஸ்தானம். உபயம் அப்படின்னா ஒன்றிருக்க ஒன்றை போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து வீட்டுல சாப்பிட்டுட்டு போய் வெளியில போய் ஒரு டீ குடிக்கிறது தான் உபய கலத்திரம். ஏன் வீட்டுல தான் சாப்பிட்டு போகும்போது ஒரு டீயை வீட்லயும் சேர்த்து குடிச்சிட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் வராது. இவர்கள் கெட்டு நொந்து போவது எதில் என்ன சொன்னால் 3, 7, 11 தான். இதில் போய் வந்து என்ன சொன்னானா, இந்த 3, 7, 11 இருக்கின்ற சனியோடைய நட்சத்திரத்தில் நமக்கு வேண்டாத கிரகங்கள் உட்கார்ந்து விட்டால், வேண்டாத கிரகங்கள் உட்கார்ந்து விட்டால் கண்டிப்பாக அடி உறுதி. அதில் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்திற்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இவர்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். 2ஆம் இடம் என்பதுனா பணம், தன குடும்பம். 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தன்னுடைய வேலை, வேலையால் தான் தனியாக வேலை பார்த்தா வேலை. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா, நம்ம வேலைக்காரன் வச்சு வேலை பார்த்தான்னா அவனால் பிரச்சனை, சத்துருக்களால் பிரச்சனை, தொழிலால் பிரச்சனை. உபய லக்கணத்திற்கு வந்து 2, 6, 10 வந்து விடுகின்ற காரணத்தினால் என்னைக்கு இருந்தாலும் இவர்களுக்கு என்ன சொன்னான்னா ஒரு சத்ருவை எங்கேயாச்சும் உருவாக்கிடுவாங்க. குடும்பத்தில் தன குடும்ப ஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தால் மாட்டிக்கொள்வார்கள். வாக்குஸ்தானம் வந்து என்ன சொன்னா, ஒரு ஆளுக்கு வந்து என்ன சொன்னா ஏதாவது ஒரு உதவி செய்யறேன்னு சொல்லி அவர்களால் அந்த வாக்கை காப்பாற்ற முடியாது. எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். நண்பர்னா அவர் வந்து ஒரு டாக்டர், நேச்சுரோபதி டாக்டர். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து என்ன சொன்னா ஒரு மருந்து தாரேன்னு சொன்னார். நீங்க ரொம்ப ஹெல்த்தா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் தாரேன்னு சொன்னவர் தான் 6 மாசமா தந்துட்டு இருக்காரு. இடையில ஒரு நாள் சந்திக்க வேண்டியிருக்கு. ஐயா நான் ஆர்டர் போட்டிருக்கேன் என்னாரு. எங்கய்யா ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு. டெல்லிக்கு ஆர்டர் போட்டிருக்கையா அப்படின்னாரு. நீ டெல்லிக்கு ஆர்டர் போட்டதை விட என் பிள்ளைகிட்ட அந்த மருந்தை சொன்னையா வாங்கி எனக்கு கொடுத்துருச்சு, நான் ஹெல்த்தா நல்லா இருக்கேன் அப்படின்னு. வாக்கை வந்து அவர்களால் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவர்களுடைய சனியனே வாக்குல போய் தான் உட்காந்துருக்கான். அவர்களுடைய சனியனே வாக்குல தான் போய் உட்காந்துருக்கான். அவர்களுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ஜலராசியாக வந்து அங்க சனியோடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அவங்க அதுக்குள்ள ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டே இருப்பாங்க. 10ஆம் இடத்துல போய் தொழில் ஸ்தானத்துல போய் சனி உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால, 10ஆம் இடத்துல போய் தொழில் ஸ்தானத்துல போய் சனி உட்கார்ந்துரு, சனியோடைய நட்சத்திரம் இருக்கிற காரணத்தினால நித்தமும் அள்ளி கொட்டணும்னு நினைப்பாங்க. நித்தமும் அள்ளி கொட்டணும், நித்தமும் சனி அங்க வந்து என்ன சொன்னா சனி சந்திர சோதனை முடியுது இல்லையா, நித்தமும் நமக்கு வந்து ஒரு 10,000 வருமானம் நினைக்க வரவிட மாட்டார். இதற்கு கடைசியில் எல்லாருக்கும் தீர்வு சொல்லுவேன். அப்ப அதுல கவனமா இருக்கணும். அதற்கு அடுத்து கடகராசி. இந்த கடகராசிக்கு என்ன பிரச்சனை? லக்கணமே பிரச்சனை. கடக லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சார் தாழ்வு மனப்பான்மை உடையவன். சனி அங்க லக்கணத்திலே உட்கார்ந்துருக்கு. 5ஆம் இடம் பிள்ளையால் பிரச்சனை. 1 5 9, 1 5 1 5 9 கடக லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு 1 5 9 என்ன சொல்ற பாதிக்கப்படுற. குலதெய்வம் வேலை செய்யாது, வேலை செய்ய விட மாட்டான். குலதெய்வத்துக்கு போய் போய் பார்ப்பான், குலதெய்வத்துக்கு போய் போய் பார்ப்பான், நடக்காது. அங்க சனீஸ்வர பகவான் வந்து உள்ள உட்கார்ந்துருக்காரு. அதே சமயத்தில் 9ஆம் தகப்பனார் இருக்கின்ற வரைக்கும் யோகத்தை கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கடக லக்கணம், இவருடைய 20வது வயசுல அப்பா இறந்து போயிடுறாரு.
இவர் கடக லக்கணம், இவருக்கு பிள்ளை லேட்டு. இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அந்த கர்மாவெல்லாம் சொன்ன, ஏயா அந்த கர்மாவெல்லாம் வந்து சரி பண்ணியா பேசாம இருயா அப்படின்னு சொன்னோம்னா கேட்கல. பேராசை. பேராசை என்ன செஞ்சது? தன்னுடைய குழந்தையை வந்து 14 வயசுல விட்டுட்டு இறந்துட்டார். ஏன்னா லக்கணத்தில் சனி, அஞ்சாம் இடத்தில் சனி, லக்கணத்தில் சனி, அஞ்சாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் சனியோடைய நட்சத்திரம். இவர்களுடைய வாழ்க்கை பூரா வந்து அந்த கவனத்தோடு இருந்திருந்தார்கள். சரியான வழிகாட்டம். இந்த சாமியை கும்பிடு, பேசாம நிம்மதியா இரு, உனக்கு வந்து என்ன சனீஸ்வர பகவான் தொந்தரவு பண்ண மாட்டார். சனீஸ்வர பகவானுடைய தொந்தரவு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் கும்பிட வேண்டிய சாமி என்று ஒன்று உண்டு. அதை யாரும் வந்து என்ன சொன்னான்னா பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அப்ப ஜல லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு அந்த லக்கணங்களே பிரச்சனைக்குரியதாக மாறிடும். எனக்கு ஒரு விருச்சிக லக்கணம் தெரியும். இந்த விருச்சிக லக்கணம், அந்த விருச்சிக லக்கணம் என்ன சொன்னான்னா எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றான்னா ஏதாவது அதுக்கு ஒரு பிரச்சனை, மனநோய். ரெண்டு விருச்சிக லக்கணம் வந்து என்கிட்ட வேலை வைக்காங்க. அப்ப என்ன சொன்னான்னா அந்த சனி லக்கணத்தில் இருப்பதனால் மனநோயை கொடுத்து விடுவான். மனநோய்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். லக்கணம் என்பது ஒரு பிரமாதமான பொக்கிஷம். லக்கணங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த லக்கணத்துக்குள்ள வந்து சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம். ஏன் சார் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து இவ்வளவு குறைவாக சொல்லுகிறீர்கள்? நான் குறைவாக சொல்லவில்லை. அந்த நட்சத்திரங்களுக்கு வந்து கர்மா என்பது யாரு? சனீஸ்வர பகவான் தானே. அந்த நட்சத்திரங்கள் இருக்கின்ற இடத்தில் வந்து எல்லா மனிதர்களுமே கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். கஷ்டப்படுகிறார். அது அவர்கள் புரிந்து அதை எப்படி சால்வேஷன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் குறையும். அப்ப எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா கடக லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா லக்கணம் பாதிக்கப்படும். விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தால் லக்கணம் பாதிக்கப்படும். அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்து விட்டால் சொல்லவே வேண்டாம். லக்கணத்தில் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது. இதில் போய் ஏடாகூடமாக கேந்திராதிபதிகள் உட்கார்ந்து விட்டால் என்ன நடக்கும்னா பிரச்சனை ஆகி போயிடும், பிரச்சனை வந்துரும். அப்ப அந்த கேந்திராதிபதிகள் அந்த கட்டத்துக்குள்ள உட்காரலாம், ஆனால் சனியுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. அதற்கடுத்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு என்ன பிரச்சனை? சிம்ம லக்கணத்திற்கு கரெக்டா 4, 8, 12 தான் பிரச்சனை. 4 குடும்பம், 8 8 என்பது இல்லறம் ஆயுள், 12 என்பது நிம்மதியான தூக்கம், நிம்மதியான தூக்கம். அந்த நிம்மதியான தூக்கத்தை வந்து அவர்கள் வந்து ரொம்ப அது வந்து ஒரு கிடைக்கிறது, அப்பாட இன்னைக்கு நாள் நல்லா நிம்மதியா தூங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். நாலாம் இடத்துல பார்த்தா வந்து குடும்பத்தில் இருந்தால் நாலாம் இடம் என்பது அது ஸ்திரலக்கணமாகி ஸ்திரலக்கணமாயிருது. ஸ்திரலக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, அந்த நாலாம் இடம் ஜலராசியாக வந்துவிட்ட காரணத்தினால் கண்டிப்பாக குடும்பம் என்று சொல்லக்கூடியதில் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதற்கடுத்து என்ன செய்யும், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இல்லற வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை அல்லது நோய் நொடிகள் தொற்றும். 12ஆம் இடம் என்பது தூக்கம் அல்லது தேவையில்லாத விரயத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத விரயத்தை கொடுக்கணும். நோய் வராமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம்னு சொல்லுங்க பார்ப்போம். நோய் வராமல் இருக்குன்னா என்ன, காசை விரயம் பண்ணிட்டே இருக்கும், நோய் வராது. நீங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடியது ஒன்று ஜலராசியாக வந்து விட்டால் அவர் ஏதாவது ஒரு விரயத்தை மாசம் மாசம் பண்ணிடணும். மாசம் மாசம் விரயம் பண்றது சனீஸ்வரனுக்கு பிடிக்கிறது என்ன சொன்னோம்னா, ஊனமானவர்களுக்கு அல்லது வந்து வறியவர்களுக்கு உதவி செஞ்சால் சனீஸ்வரன் வந்து பிடிக்க மாட்டார். அதை நம்ம வந்து பண்ணிக்கிடணும். பண்ணிக்கிட்டா எட்டாம் பாவத்தை வந்து அவர் கெடுக்க மாட்டார், நாலாம் பாவத்தை கெடுக்க மாட்டார். அப்ப ஏதோ ஒன்றை வந்து அங்க இழப்பதற்கு தயாரா இருக்கலாம். சனீஸ்வர பகவானுக்கு பிடித்தது ஏழ்மையானவர்களை மதிப்பது, ஏழைகளை மதிப்பது. ஏழைகளுக்கு வந்து என்ன சொல்றான்னா, நம்மளை பார்த்தவுடன் இவர்களால் நாம் வந்து நன்றாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய புன்னகை பூக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நடவடிக்கை இருக்கணும். சிம்மலக்கணத்துல யார் பிறந்தாலும் செத்தான். அப்படி இருந்துட்டேங்கன்னு வைங்க, பல பேர் உங்களை பார்த்து ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஐயா, எங்களை வந்து நல்லா வந்து என்ன சொன்னான்னா பார்த்தீங்க ஐயா நல்லா இருக்கணும் ஐயா, நீங்க நல்லா இருக்கணும் ஐயான்னு சொல்லுகின்ற வார்த்தைகளை வாங்கவா. அதை யார் சொல்வா? இந்த ஏழை பாழை மக்கள் தான் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு நாம் உதவி செய்யட்டோம்னா நல்லா இருக்கய்யா, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா, உங்க பிள்ளைகளாம் நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடியது இந்த ஏழை மக்கள் தான். அப்ப ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும். அதற்கடுத்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்திற்கு என்ன பிரச்சனை என்று சொல்லக்கூடியது மூணாம் இடம். மூணாம் இடம் என்பது ஒரு விருத்தி. அந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருத்தியும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரமும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபய கலத்திரமும் ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா மூணாம் இடம் என்பது முக்கியமானது. எண்ணங்களை வந்து செயல்படுத்தக்கூடிய சக்தி தான் எண்ணம் என்று சொல்லக்கூடிய உதயம். இந்த மனதில் ஒரு உதயம் ஆகணும். ஒரு உதயமானதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செயல்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏழாம் பாவத்துக்கு உண்டு. அதுக்கடுத்து முடிச்சு வந்து வெற்றி கொடி நாட்டுவதற்கு 11ஆம் பாவம் வந்து துணை நிற்கணும். அப்ப 3 7 என்பது விருத்தியாக வருகின்ற காரணத்தினால் மண் ராசியில் போய் பிறந்தவர்களுக்கு அந்த 3 7 11 என்று சொல்லக்கூடிய என்ன அமைப்புல நீங்கள் கவனமாக இருக்கணும், கவனமா இருக்கணும். அப்ப கவனம் என்பது 3 என்பது ஒரு விதத்தில் வந்து ஆசை, 7 என்பது ஆசையை நிறைவேற்றக்கூடிய இடம், 11 என்பது என்ன சொன்னான்னா அந்த ஆசை நிறைவேறிய பிறகு ஒரு திருப்தி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் 11ஆம் இடம். அப்பாட சக்சஸ் ஆயாச்சுடா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல போய் வந்து மாட்டிக்காதீங்க. கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசையிலும் 7ஆம் இடையில் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசையில் மாட்டி வந்து கட்டுண்டு கிடப்பதிலும் அதற்கு பிறகு ஒரு வெற்றி களிப்பில் இருப்பதிலேயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. அப்ப 3, 7, 11 என்பதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து துலாலக்கணம். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே 2, 6, 10 தான் பிரச்சனை. ஒன்று ரெண்டாம் இடத்துல தன குடும்பஸ்தானத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குடும்பத்தில் கச்சா முச்சான்னு சண்டை போட்டுட்டு கிடக்கு. இல்லைன்னா 6ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய நோய் நொடிகளை சந்திப்பது, 6ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய நோய் நொடிகளை சந்திப்பது, கடன் என்று சொல்லக்கூடிய நிலைமையை வந்து என்ன சொன்னா உருவாக்கி கொள்வது, அல்லது வேலைக்காரர்களுடைய தொந்தரவு இவர்களுக்கு. 6ஆம் பாவம் என்பது வேலைக்காரன். நீங்கள் முதலாளியாக இருந்தால் உங்களுடைய வேலைக்காரன் என்னைக்கு இருந்தாலும் உங்களை காலை வாருவான். சரி, வேலைக்காரன் வந்து நல்லா இருக்கான்னா, இந்த வேலைக்காரன் நல்லா இருக்கான், எல்லாம் நல்லா இருக்கான்னா 10ஆம் பாவத்துல இருந்து அன்னைக்கு போய் வந்து ஆஃபீஸில் உட்காந்துருப்பீங்க, உங்களுக்கு வருமானம் வராது. இதை நீங்க கண்டிப்பா சந்திச்சுட்டே இருப்பீங்க. ஒன்று வேலைக்காரன் நல்லா இருந்தா, தன குடும்பம் நல்லா இருந்தா வேலைக்காரன் பிரச்சனை. சரி, வேலைக்காரன் நல்லா இருந்தா தொழில் பிரச்சனை. வேலைக்காரனும் தொழில்காரனும் வந்து என்ன சொல்லலாம்னா தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருந்தா ரெண்டாம் இடம் பிரச்சனையாயிரும், குடும்பத்துல சண்டை வந்துடும். அதெல்லாம் கவனமா இருக்கணும். அதுக்கடுத்து விருச்சிக லக்கணத்திற்கு லக்கணத்திலே சனி, விருச்சிக லக்கணத்துக்கு லக்கணத்திலே சனி, லக்கணத்திலே சனி இருக்கும்போது என்ன சொன்னான்னா அந்த மனநோயை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதற்கடுத்து 5ஆம் பாவத்திற்கு ஒரு விருச்சிக லக்கணத்திற்கு என்ன சொல்றான்னா என்ன பிரச்சனைன்னா அது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, ஆனால் பிள்ளைகளால் கவலை. பிறந்த காலத்திலிருந்து இவனை பெத்த காலத்திலிருந்து சார் பார்த்தீங்கன்னா என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க சார் அப்படின்னு. இன்னொரு விருச்சிக லக்கணம் இருக்கு, அது என்ன சொல்லுது தெரியுமா? என் பிள்ளைகளை நல்லபடியா கல்யாணம் முடிச்சு கொடுப்பனா, என் பேச்சை கேட்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு அது வந்து என்ன சொன்னா பாதகஸ்தானம். அந்த பாதகஸ்தானாதிபதி என்ன செஞ்சிட்டாருன்னா தகப்பை வந்து என்ன செஞ்சிட்டார், அந்த விருச்சிக இலக்கணத்தை போய் வந்து என்ன சொன்ன தன்னை விட வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு 15 வயசு மூத்தவனுக்கு கட்டி கொடுத்துட்டார். இதற்கு கல்யாணம் முடிக்கும் போது வந்து 15 17 வயசு, அவருக்கு அப்போ 32 வயசு. அப்ப இப்ப வந்து அந்த அம்மா வந்து இளமையோடு இருக்கிறது, 40 வயசுக்குள்ள இருக்கிறது. இப்பதான் வந்து பக்குவம் வந்திருக்கிறது. அவருக்கு 55 வயசாகி போச்சு. அவர் என்ன செய்வாரு? ஒண்ணுக்கும் இல்லாம போயிருச்சு.
இதெல்லாம் வந்து நீங்க நினைச்சுக்கிடணும். லக்கணம் என்ன பாடுபடுது எல்லாத்தையும் பார்த்துக்கிடணும். அதுக்கடுத்து தனுர் லக்கணம் 4 8 12. 4 தனுர் லக்கணத்தில் யார் போய் பிறந்தாலும் அவர்கள் வண்டி வாகனங்கள் வாங்கும் போது கவனமாக இருக்கணும், வீடு வாங்கும் போது கவனமாக இருக்கணும், கற்புஸ்தானத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்க பேர் வந்து பேப்பர்ல வந்துடும். 4ஆம் இடம் என்பது கற்புஸ்தானம். அந்த கற்புஸ்தானத்துல போய் வந்து என்ன சொன்னானா சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம், அங்கேயே சுக்கிரன் உச்சமாகிறார். சுக்கிரன் என்ன சொல்றானா உச்சமாகிறார். எத்தனை எத்தனை குடையவர் அவர்? 6 11 குடையவராக இருந்து அங்க உச்சமாகிறார். அப்ப அவங்கள சும்மா இருக்க விட மாட்டார். சும்மா இருக்க விட மாட்டாம என்ன சொன்னான்னா பேரை கெடுத்து போடுவாரு. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து 8ஆம் இடம். 8ஆம் இடம் என்பது என்ன சொன்னான்னா ரகசிய உறவுகள் வைத்துக் கொள்ளக்கூடாது. தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தவன் ரகசிய உறவை வைத்துக் கொள்ளக்கூடாது. சனீஸ்வரன் வெளியே காட்டி கொடுத்து விடுவார். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து 12ஆம் இடம் கட்டில் ஸ்தானத்தில் வந்து சுத்தமாக இருக்கணும். கட்டில் என்பது என்ன சொல்றான்னா நிம்மதியான தூக்கம். ராத்திரி படுக்கும், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்திரிச்ச காலையில வந்து வேலைக்கு போவோம், ஒரு பிரச்சனை கிடையாது. பிரச்சனைகளை இழுத்து வைத்துக் கொள்ளக்கூடாது. அது பிரச்சனைகள் என்ன சொன்னா சாக்கடை பிரச்சனையா வந்துடக்கூடாது. சாக்கடை பிரச்சனை என்பது என்ன சொன்னா சமூகத்தில் அந்தஸ்தை குலைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது வந்து என்ன சொன்னா சாக்கடை பிரச்சனைமா, என்னத்துக்குடா இதெல்லாம் போய் அப்படின்னு. அதனால அவர்களுக்கு 4 8 12 தான் பிரச்சனை. அதுல கவனமா இருக்கணும். அதற்கடுத்து மகர லக்கணத்திற்கு 3 7 11 தான். மகர லக்கணத்திற்கு மண் லக்கணமாக இருக்கிறதுனால 3 7 11 என்று சொல்லக்கூடிய விருத்தி பண்ணுவதில் தேவையான விருத்திகளை பண்ணிக்கொள்ள வேண்டும். தேவை இல்லாத விருத்திகளுக்கு ஆசைப்படக்கூடாது. அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரிதான், உயிர்காரமாக இருந்தாலும் சரி, அப்படி புரிஞ்சுக்கிடுங்க. அது வந்து என்ன சொன்னா பொருளாதாரமாக இருந்தாலும் விருத்தியில வந்து எவ்வளவு உயரத்துக்கு பறக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வேணும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா உயிர்காரகமாக இருந்தாலும் என்ன சொன்னானே தேவையான அளவு விருத்தியத்தான் உண்டு பண்ணணும். கூட பிறந்தவனை என்ன சொன்னா வளர்த்து விட்டுட்டு அவன் கடைசியில திரும்பி பார்த்து என்ன நினைச்ச அப்படிங்கிற நிலைமையும் வரும். அதே சமயத்துல ஏழு குடையவனை எவ்வளவு கட்டுக்குள்ள வைக்கணுமோ வச்சுக்கிட்டு அவனை வளர்த்து விட்டுக்கிட்டு என்ன சொல்றான்னா அவன் வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்வ அப்படிங்கிற நிலைமையை வந்து உருவாக்க கூடாது. அதே சமயத்தில் 11 குடையவன் என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒரு நட்பு ஐயா, ஒரு சின்ன ஆசைவாசத்துக்கு ஒரு பேசணையா, கடைசியில அவன் என்ன செய்வான், உங்ககிட்ட கடன் உங்களை கடன் வாங்கி கொடுக்க கையெழுத்து போட வச்சு என்ன செஞ்சிருவான், கையெழுத்து போட வச்சு ஆமா நீங்க வந்து என்ன சொன்னா எனக்கு வந்து ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுங்க அப்படின்ட்டு வந்துருவான். 11 என்று சொல்லக்கூடியது உங்கள் லாபஸ்தானத்தை திங்க வர்றவன் தானே.
11 என்ன சொல்றான்னா 3 7 11 என்பது உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து என்ன சொல்ற பங்கெடுக்கக்கூடியவன் தான். அப்ப அதுல வாங்கிட்டு அவன் ஏமாத்திட்டு போயிடுவான். அப்ப கவனமா இருக்கணும். அதற்கடுத்து கும்பம். கும்பத்திற்கு வந்து எப்பயுமே 2 6 10 பிரச்சனையாகவே இருக்கும். கும்பலக்கணத்துல யார் பிறந்தாச்சுன்னா 2 பேச்சை குறை அப்படின்ட்டான். 2 கும்பலக்கணத்துல யார் பிறந்தாலும் பேச்சை குறை, வாயில தான் உனக்கு பிரச்சனை. வாயில பிரச்சனை இல்லாமல் இருந்தால் ஆறாம் பாவம் ஆஃப் ஆயிரும். ஆறாம் பாவம் பிரச்சனை ஆஃப் ஆயிருச்சுன்னா 10ஆம் பாவம் சுமூத்னஸா ஓடும். உங்களுக்கு பிரச்சனை என்பது உங்களுடைய வாயை குறைச்சு விடும். ஏன்னா கும்பலக்கணத்துல போய் பிறந்தவன் டென்ஷன் ஆயிடுவான். ஏன்னா இடிச்சுக்கிட்டே இருப்பான், என்னடா நினைச்ச அப்படின்ட்டுவான். ஏன்னா அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா, ஒரு கிரகம் வாக்குஸ்தானத்தில் போய் நீசமாகிறது என்று சொன்னால் கோபத்தை தூண்டிவிடும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா சுக்கிரன் உச்சமாகிறாரு. சுக்கிரன் உச்சமாகி என்ன செய்ய, இனிமையா பேசுவது வந்து என்ன சொன்ன, இனிமையாக பேசலாம். இனிமையாக பேசினால் என்று பேசினோம் என்பது வந்து ஒரு பெரிய விஷயமாக வரப்போகிறது. அந்த பேசிய விஷயம் என்ன சொல்றான்னா, அங்கே ஒரு கிரகம் நேசமாகின்ற காரணத்தினால் அது கிசுகிசுவை உண்டு விட்டு விடும். ஆமா, புதன் யாரு? கிசுகிசுக்கு அதிபதி இல்லையா, உண்டாக்கி விட்டுரும். அதுக்கடுத்து ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடியது சத்துருக்களை வளர்த்து கொள்ளக்கூடாது, கடன் தன்மைகளை வந்து என்ன சொன்னா வாங்கவே கூடாது. அதற்கடுத்து 10ஆம் இடம். 10ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா கவனமாக இருக்கணும். 10ஆம் இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா என்ன கிரகம் நேசம்? சந்திரன் நேசமாக இருக்கும். அப்ப 10ஆம் இடத்தில் சந்திரன் நேசமாகும் போது என்ன சொல்லலாம்னா டென்ஷன் அதிகமாக வரும். அப்ப கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 2 6 10 கவனமா இருக்கணும். அதற்கடுத்து மீன லக்கணம். லக்கணமே பிரச்சனைக்குரியது. லக்கணமே பிரச்சனைக்குரியது. அப்ப மீன லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது லக்கணத்தில் சனி, 5இல் சனி, 9இல் சனி. அப்ப லக்கணம் நம்ம பிரச்சனைக்குரியவர்களாக இல்லாமல் இருந்தோம் என்று சொன்னால் 5ஆம் பாவம் பிரச்சனைக்குரியதாக வரும். சரி, 5ஆம் பாவம் பிரச்சனைக்குரியதாக இல்லை அப்படின்னா பாக்கியத்தை அனுபவிக்க முடியும். ஏதாவது ஒன்றை விட்டுக்கொடு, ஏதாவது ஒண்ணு நீ கஷ்டப்படு. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் உள்ள ரகசியமான விதிகள். இது வழிதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நம்ம எங்கெங்கேயோ போய் வந்து என்ன சொன்னா இதுக்கு பரிகாரம் இதெல்லாம் ஒண்ணுமே பரிகாரம் பண்ணவே வேண்டாம். எம்பெருமான் சனீஸ்வர பகவானை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவது யார் என்று சொன்னால் அவருக்கு 6வது நட்சத்திரம் ஆகிய பராசக்தி தான். பராசக்தி அம்பிகை. அப்ப ஒரு நட்சத்திரத்திற்கு 6வது நட்சத்திரம் வந்து 6வது நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரக்காரன் யாரிடம் கட்டுப்படுவான்? 6வது நட்சத்திரக்காரனை கையெடுத்து கும்பிட்டு தான் ஆகணும். அப்ப சனீஸ்வர பகவானுக்கு எப்பயுமே தன் தாய் மீது அதிகமான பற்று உண்டு. அதனாலதான் சனீஸ்வரனுடைய நட்சத்திரத்திற்கு, சனி நட்சத்திரத்திற்கு 6வது நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமாகும். உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. அதே சமயத்துல அதற்கு அனுசத்திற்கு வந்து என்ன சொன்னா அஸ்தம், பூசத்துக்கு வந்து அஸ்தம், அதே சமயத்துல அனுசத்திற்கு என்ன சொன்னா திருவோணம். அப்ப எல்லா மனிதர்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சனியுடைய கொடுமைகளிலிருந்து நீங்கள் தப்ப வேண்டும். அது இவங்களுக்கு என்னென்ன கட்டங்கள்னு தெரிஞ்சு போச்சு. அந்த கட்டங்களை வந்து என்ன சொன்னா நீங்கள் அனலைஸ் பண்ணி நம்ம இதுக்குள்ளதான் பாதிக்கப்பட்டிருக்கோமா அப்படிங்கிறது நல்லா புரியாதவங்க புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பராசக்தி என்று சொல்லக்கூடிய அம்பிகைக்கு நல்ல மல்லிகைப்பூ மாலை போட்டு 2 தீபம் போட்டு ஏதாவது ஒரு இனிப்பை அங்க போய் கொண்டு போய் கொடுத்து அதோடைய பாதத்துல வச்சு யார் வழிபாடு பண்ண விட்டிருந்தாலும் விருச்சிகம், மீனம், கடக லக்கணங்கள் உங்களுக்கு பாதிப்பில்லாமல் கரை கடந்து விடுவீர்கள். கரையை கடக்க முடியும். கரை அந்த கடல்ல மூங்கி ஆந்து போகாமல் இருப்பதை விட அந்த கரை கடந்து விடுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை என்று கூறி இதை பரிசித்து பாருங்கள். என்னுடைய குருநாதரும் எனக்கு வழிகாட்டியாக இருக்கிற சித்தர்களும் என்னை இன்று பேச சொன்னதனால் பேசினேன். நான் பேசியது அல்ல. யாரும் என்னை வந்து என்ன சொன்னா வாழ்த்தவும் வேண்டாம், தாழ்த்தவும் வேண்டாம். நீங்கள் பரிசித்து பார்த்து வெற்றி பெறுவதற்கு வழி சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நல்லா புடிச்சுக்கிடுங்க. பிடிச்சால் நீங்கள் கண்டிப்பாக கர்மத்திலிருந்து தப்பிப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.